ஹாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட்டி கதை கேட்கலாமா? வாங்க போகலாம். கனகா குடும்பத்தோட கதை தான் இது. ஒரு கிராமத்தில் கனகான்னு ஒருத்தர் இருந்தாங்க. அவங்களுக்கு கவின்னு ஒரு பையன் இருந்தான். அவங்களுக்கு கவின்னா ரொம்ப பிடிக்கும். கவினுக்கும் அவங்க அம்மானா ரொம்ப பிடிக்கும் அப்பாவை விட. ஆனால் அவங்க அம்மா சொல்கிற பேச்சு கவின் கேட்கவே மாட்டான். இதுதான் அவங்க அம்மாவுக்கு கவின் கிட்ட பிடிக்காத ஒரே ஒரு விஷயம்.
கவின் எந்திரிப்பா.
இது கவினோட அப்பா ராமலிங்கம். ராமலிங்கம் அவங்க ஊரில் சமோசா கடை வச்சுருந்தாங்க. வியாபாரம்லாம் நல்லாவே போகும். கவினும் அவங்க ஃப்ரெண்ட்ஸு எப்போ பாரு விளையாடினே இருப்பாங்க.
கவின், நாளைக்கு நம்ம அந்த காட்டுக்கிட்ட ஒரு கிரவுண்ட் இருக்கும், அங்கே போவோம். அங்கே நிறைய இடம் இருக்கு, ஜாலியாக விளையாடிட்டு வருவோம்டா. இங்கே இடமே இல்லைடா, ரொம்ப போராகவும் இருக்கு. வா போகலாம் நாளைக்கு. ஓ ஆமாடா, எப்போ பாரு இந்த பொண்ணே ஊஞ்சலில் விளையாடுது, நமக்கு தரவே மாட்டேன்றா. நம்ம நாளைக்கு அங்கே போய் ஜாலியாக பேட் பால் விளையாடிட்டு வரலாம்டா.
அடுத்த நாள் கவின் அவங்க அம்மா கிட்ட பர்மிஷன் கேட்டான்.
அம்மா, நான் என் ஃப்ரெண்ட்ஸோட அந்த காட்டுக்கிட்ட இருக்கிற கிரவுண்டு கிட்ட போய் விளையாடிட்டு வரேம்மா. அவங்க எல்லாரும் போகிறவங்க, நானும் போயிட்டு கொஞ்ச நேரத்திலே வந்துடுறேம்மா. அங்கெல்லாம் போகக்கூடாது, உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியல. அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு ஏதாவது பிரச்சனை ஏதாவது இழுத்துன்னு வரேன். அந்த பசங்க கூட போய் போகக்கூடாதுன்னா போகக்கூடாது தான். அதெல்லாம் முடியாதும்மா, நான் போயிட்டு தான் வருவேன். ஒரு 2 ஹவர்க்குள்ளே நான் வந்துடுறேம்மா. வரலினா நீ கேளு. நான் மட்டும் வீட்டில் என்ன பண்ணுறது? போம்மா, நான் போகிறேன் அந்த பசங்க கூட.
அவங்க அம்மா பேச்சை கேட்காம கவின் அந்த பசங்க கூட விளையாடுறதுக்கு கிளம்பி போனான்.
இந்த பையன் நான் சொல்கிறத கொஞ்சம் கூட கேட்கறதே இல்லை. வரட்டும் அவங்க அப்பா, எல்லாத்தையும் சொல்கிறேன். இந்த ஒரு விஷயம் தான் இவன்கிட்ட எனக்கு பிடிக்கிறதே இல்லை. என்ன பண்ணுறது?
கவின் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக பால் வச்சு விளையாடின்னு இருந்தாங்க. எவ்வளோ நேரம் ஆயும் வரவே இல்லைன்னு அவங்க அம்மா ரொம்பவே பயந்துன்னு வீட்டில் இருந்தாங்க. இவங்க நல்லா விளையாடினே இருந்தாங்க. விளையாடினே இருக்கும்போது அவன் ஃப்ரெண்டு பாலை தூக்கி போட்டான். தூக்கி போட்டதும் அந்த காட்டுக்குள்ளே பால் போயிடுச்சு. கவின் அந்த பாலை எடுத்துன்னு வரலான்னு போனான். அந்த காட்டில் ஒரு குகை கிட்ட மந்திரவாதி ஒருத்தர் மந்திரம் செஞ்சுன்னு உக்காந்து இருந்தார். அவருக்கு அந்த மந்திரத்தை யாருன்னா கலைச்சா பிடிக்கவே பிடிக்காது. அவங்களுக்கு சாபம் கொடுத்துருவாரு. இந்த பாலு கரெக்டாக அந்த நெருப்புக்குள்ளே விழுந்துருச்சு. அந்த மந்திரவாதிக்கு செம கோபம் வந்துருச்சு. அப்போன்னு பார்த்து கவின் அந்த பாலை எடுத்துன்னு போகலான்னு கரெக்டாக வந்தான். மந்திரவாதி இருந்து இவன் தைரியமாக அந்த இடத்துக்கு போனான். மந்திரவாதி திட்ட ஆரம்பிச்சிட்டாரு.
எவ்வளோ தைரியம் தான் என் மந்திரத்தை கலைச்சிருப்ப நீ. இதுக்கப்புறம் நீ எப்பயுமே உன் வீட்டு முன்னாடி செடியா இருக்கணும்னு நான் சாபம் விடுறேன். நீ திரும்பி மனுஷனா மாறணும்னா உன் செடியை யாருன்னா பிச்சு போட்டாதான் முடியும். அது வரைக்கும் நீ செடியாவே இரு.
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. எங்கள் அம்மா என்னை விட்டு இருக்கவே மாட்டாங்க. எங்கள் அம்மானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் உயிரே அவங்க தான்.
நீ ஏதோ கெஞ்சி கேட்கறதுனால உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன். பகலெல்லாம் மனுஷனாவும் இரவெல்லாம் செடியாவும் இருக்கணும். இந்த விஷயத்தை நீ யாருக்குன்னா சொன்னீன்னா ஆயுசுக்கும் நீ செடியாவே மாறிடுவ. இந்த விஷயம் உன் வீட்டுக்கு தெரிஞ்சு என் பையன் எங்க இருக்கானோன்னு மொத்த செடியும் பிச்சு போட்டாங்கன்னா கூட நீ ஆயுசுக்கும் செடியாவே இருந்துருவ. உன்னை மட்டும் பிச்சு போட்டாங்கன்னா கூட நீ மாறிடுவ மனுஷனா.
இதை நினச்சி கவின் ரொம்பவே ஃபீல் பண்ணான். வீட்டுக்கும் சொல்ல முடியாமல் ரொம்ப பயந்துன்னு இருந்தான்.
எங்கே தான் கவி நீ ஊர் சுற்றிட்டு வர? 2 மணி நேரத்தில் வந்துடுறேன்னு தானே சொன்னேன். எவ்வளோ நேரம் ஆச்சு, நீ இன்னும் வராமல் என்ன பண்ணின்னு இருந்த? உங்கள் அப்பா வரட்டும், எல்லாம் சொல்கிற இரு.
பகலெல்லாம் வீட்டில் இருந்து திரும்பி நைட் ஆனால் அவன் செடியாக மாறுறதுக்கு அவனை அறியாமல் அவனே நடந்து போயின்னு இருந்தான். அவங்க வீட்டு முன்னாடி செடியாக மாறி நின்றுன்னு இருந்தான் நைட்டெல்லாம். திரும்பியும் காலையில் சூரியன் வந்ததே அவன் மனுஷனாக மாறி வந்துடுவான்.
எங்கே தான் போனான் இந்த பையன்? ஆளே காணுமே. நைட்டு 10 மணி ஆகுது, இன்னும் வீட்டுக்கு வராமல் விளையாடின்னு இருக்கானா என்னன்னு தெரியலையே.
அடுத்த நாள் கவினோட ஃப்ரெண்டு வீட்டில் போய் கேட்கலான்னு அவங்க அம்மா கிளம்பி போனாங்க.
கிஷோர், எங்கே தானே போகிறான் என் பையன்? நைட் டைம் ஆனால் வீட்டிலே இருக்கிறதில்ல, இங்கே எங்கன்னா வரானா? 4-5 நாளாவே அவன் வீட்டுக்கே வர்றதில்ல, கேட்டாலும் சொல்ல மாட்டேன்றான். என்னாச்சு? இல்லை ஆண்டி, அவன் இங்கெல்லாம் வர்றதில்ல, நைட்டானா வர்றது இல்லையா? ஆண்டி, அன்னைக்கு நாங்கள் விளையாட போனோம்ல, ஒரு மந்திரவாதி உனக்கு மந்திரம் பண்ணிட்டாங்க ஆண்டி. நாங்கள் வந்து ஒளிஞ்சு பார்த்துன்னு இருந்தேன். நான் பயத்தில் அங்கேயே மரத்துக்கு பின்னாடி நின்றுட்டேன். இவன் தைரியமாக போனான் ஆண்டி அங்கே.
கவினோட அம்மா கிட்ட கிஷோர் அன்னைக்கு நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னான். கனகாவுக்கு ரொம்பவே பயமாயிடுச்சு. டெய்லி எந்த செடி என் பையனாக இருக்கணும் தேடின்னு இருப்பாங்க. திரும்பி காலையிலானா கவின் வந்துடுவான். இதெல்லாம் கனகா நோட் பண்ணின்னு இருந்தாங்க. கனகாவுக்கு ரொம்பவே பாசமாயிடுச்சு கவின் மேலே.
நம்ம புள்ள நம்ம கிட்ட மறைச்சி இதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்கான்ல.
ஒரு நாள் நைட்டு கரெக்டாக கவின் எந்த செடியாக இருப்பானோ அந்த செடியை பிச்சு போட்டாங்க கனகா. பிச்சு போட்டதும் அந்த செடியிலேருந்து கவின் வந்தான். கவினுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
நீ எப்படிம்மா எனக்கு கரெக்டாக கண்டுபிடிச்ச? இந்த விஷயம்லாம் உனக்கு எப்படி தெரியும்? எவ்வளோ செடி இருந்துச்சு, அதில் எப்படிம்மா கரெக்டாக கண்டுபிடிச்ச?
நான் டெய்லியும் அந்த செடிங்களை பார்த்துன்னு இருந்தேன்டா.
எல்லா செடியும் 24 மணி நேரம் அங்கே இருக்குது. காத்துனால தூசியும் மண்ணுமா இருந்துச்சு. உன் செடி மட்டும் புதுசாக இருந்துச்சு. ஒரு தூசு மண்ணு கூட இல்லை உன் மேலே, வாடமும் இல்லை, ஃப்ரெஷ்ஷாக இருந்த. அதை வச்சு தான் உன்னை கண்டுபிடிச்சேன் நான். அதுக்கு தான் கொஞ்சமாச்சும் நான் சொல்கிற பேச்ச கேளுடான்றது.
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.
பாய்.